நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டுக்கு நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான வெயிட்டிங்கில் இருக்காங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் அவர்கள் ஷூட்டிங் கிளம்பல, பிப்ரவரியில் தான் ஷூட்டிங் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆதிக்கை விட்டு படத்தை விட்டு தூக்கிட்டாங்க, ஆதிக்கு வந்து இந்த படத்துலேயே கிடையாது, நம்ம ஏகேக்கும் ஆதிக்கும் மிகப்பெரிய சண்டை அப்படின்ற மாதிரி ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வராங்க சோஷியல் மீடியாவில். பட் அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து நம்ம ஏகே வந்து வாக்கு கொடுத்தாருன்னா கொடுத்தது தான். கண்டிப்பாக வந்து அந்த படம் ஷூட்டிங் வந்து டேக் ஆஃப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆதிக்கும் நம்ம ஏகேக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து க்ளோஸ் ரேஞ்சில் பழகிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஆதிக்கு டேக் ஆஃப் பண்ணுவார் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துலேருந்து அடுத்தடுத்து என்ன அப்டேட்ஸ் வரும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் ஏகப்பட்ட ஸ்டார் கெஸ்ட் இருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட் வந்து எந்த ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வரப்போகுது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். ஏன்னா ஏற்கனவே இந்த படத்துலேருந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வெயிட்டு வெளியே போயிட்டாரு. ஐசி இப்போ அடுத்து எந்த நிறுவனம் தான் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக கிளம்பியிருக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில் அப்படின்னு சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட் வரு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ அப்டேட்டுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.